அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் பொருட்பாலில் 47வது அதிகாரமாக உள்ள தெரிந்து செயல்வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமைப்பெற்ற 468வது திருக்குறளை காணப்போகின்றோம். தெரிந்து செயல்வகை என்பதற்கு ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாக அச்செயலின் பின் விளைவை நன்கு ஆராய்ந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 468வது திருக்குறளுக்கு செல்வோம். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் என்பது திருக்குறள். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். ஒரு செயலினை முடிக்கும் தன்மையினை அறியாமல் தொடங்கினால் அதனை பாதுகாப்பதற்கு பலர் பேர் நின்றாலும் அது கெட்டுவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஒரு செயலின் தன்மையினை அறியாமல், அதாவது ஒரு செயலினை எவ்வாறு தொடங்கி எவ்வாறு முடிப்பது என்பதை அறியாமல் ஒரு செயலை தொடங்கினால் அச்செயலை பாதுகாப்பதற்கு பலர் நின்று காத்தாலும் கூட அச்செயல் கெட்டுவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நிச்சயம் நாம் வாழ்வில் வெற்றியடையலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.